என்றால் உங்களை இறைவன் பின்னால் இருந்து ஊக்குவித்து அவர்கள் வழியாக இங்கே அழைத்திருக்கிறான் என்றால் நீங்களெல்லாம் பெருமான் பெருமாட்டியினுடைய அருட்பார்வைக்கு ஆளானவர்கள் என்பதால் உங்களையும் நான் வணங்குகிறேன். அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அது இல்லை என்றால் நடக்காது. நீங்க வேணா அடுத்த மாசம் நினைச்சு பாருங்க, சும்மா ஒரு முயற்சிக்காக ஏழுல இருந்து ஒன்பது வீட்டில் உட்காந்து முடியுமான்னு நடக்காது. ஒருவேளை முடியலாம், எல்லோருக்கும் எல்லா நாளும் முடியுமா? அதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். நான் முன்பே சொல்லியிருக்கிறேனா தெரியவில்லை. ஞானசம்பந்த பெருமான் சீர்காழி குளக்கரையில ஒரு சின்ன குழந்தையா உட்கார்ந்திருக்கிறார். அப்பா சிவபாத ஹிருதயர் குளத்துல குளிக்கிறார். குளிச்சு முடிச்சுட்டு எந்திரிச்சு வரார். பார்த்தா குழந்தை வாயில பால் கரை இருக்கு. இவரு கோபம் வந்துருது. யார் தந்த பாலடிசில் உண்டது நீ எனா ஒரு மாறு கொண்டு கடிது ஓச்ச. என்ன நீ வெளில வந்து யாரோ கொடுத்த பாலை நீ குடிச்சிருக்கிறியே, ஒரு ஆச்சாரமே வேணாமா உனக்கு? எந்த வீட்டுல பிறந்த புள்ள, ஐயரு வீட்டு புள்ள இப்படியா கண்ட கண்ட பாலை குடிக்கிறதுன்னு அவர் கழி எடுத்து அடிக்க போறார். ரொம்ப ஆச்சாரமான குடும்பம். கழி எடுத்து அடிக்க, ஒரு மாறு கொண்டு கடிது ஓச்ச, யாரு உனக்கு இந்த பால் கொடுத்தான்னு கேட்டாராம். அந்த குழந்தை உடனே அதோ அந்த அம்மா தான் கொடுத்தாங்க அப்படின்னு கை காட்டுது. அதோன்னு இன்னும் மேல காட்டுதேன்னு திரும்பி பார்த்தா அங்கே ரிஷபாரூடராக சிவபெருமானும் பராசக்தியும் முருகப்பெருமானோடு வந்து காட்சி அளிக்கிறார்கள். இதை பாடுகிற சேக்கிழார் சொல்லுகிறார், இவர் காமிச்சிட்டாரு, அவரும் ஆகாயத்துல வந்துட்டாரு. பன்னிரைந்த அருமறைகள் பணிந்தேத்த அப்பாவையுடன் எண்ணிறைந்த கருணையினால் எதிர் நின்றாரை காட்ட, இவர் காட்டிட்டாரு, அவரும் வந்துட்டாரு. ஆனா என்ன ஆச்சா, சிவபாத ஹிருதயருக்கு பார்க்க முடியலையா. காணுதல் பெற்றிலர்னு எழுதினார். எதிர்த்தாப்புல சுவாமியே வந்துட்டார், பெருமாட்டியோட வந்திருக்கிறார், ரிஷபாரூடரா வந்திருக்கிறார். அவனும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டு தவம் செய்யறாங்க, பூஜை பண்றாங்க, ஜடாமுடியெல்லாம் வளர்த்து புற்று மூடுகிற அளவுக்கு தவம் செய்யறாங்க. கிடைக்கல, தரிசனம் கிடைக்கல. அதோன்ன உடனே சுலபமா இவருக்கு கிடைச்சிருச்சு. இவர் ஏதோன்னு மேல பாக்குறாரு, கண்ணுக்கு தெரியலையா. காணுதல் பெற்றிலர். என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம், எதிரே கடவுளே வந்தாலும் கூட யாருக்கு பார்ப்பதற்கு கொடுப்பினை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் பெருமானை பார்க்க முடியும். நீ ஞானசம்பந்தர் அப்பாவாவே இருக்கலாம், ஞானசம்பந்தர் அப்பான்னு ரேஷன் கார்டுல போட்டுக்கலாம், ஆதார் கார்டுல போட்டுக்கலாமே தவிர அங்க அது நடக்காது. அதற்கு ஒரு கொடுப்பினை வேணும். அதை நுட்பமா வைக்கிறார் சேக்கிழார். காணுதல் பெற்றிலர், அதற்கு ஒரு கொடுப்பினை இருக்க வேண்டும், ஒரு பாக்கியம் இருக்க வேண்டும்.
அப்படி நமக்கெல்லாம் அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் இந்த பெருமக்கள். ஐயா அவர்கள், தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி எல்லா வகையிலும் இதற்கு துணையாக இருக்கிற விளம்பர உதவி தந்து, பொருள் உதவி தந்து, இன்னும் அன்சங் ஹீரோஸ் என்பானே ஷேக்ஸ்பியர், அது மாதிரி வெளியில் பெயர் தெரியாமல் இதற்காக பங்களிப்பு செய்திருக்கிற பெருமக்கள், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய பேர் இதிலே பங்கு பெற வேண்டும். வருடம் பிறந்து விட்டதுன்னா ஐயா இந்த ஆண்டு மார்கழி பெருவிழாவுக்காக வச்சுக்குங்க அப்படின்னு உங்களால முடிஞ்ச தொகை ஒரு இருபத்தஞ்சாயிரமோ ஒரு இருபதாயிரமோ ஒரு பத்தாயிரமோ, நான் ஏன் அதோட நிறுத்திட்டேன்னா அது கீழே சொன்னா உங்களுக்கு கௌரவ குறைச்சல், அதனால அது கீழே சொல்லலை. அதுக்காக பத்தாயிரத்துக்கு கீழே கொடுக்க வேணாம் போல இருக்குது அப்படின்னு பேசாம தெரியுங்க. என்ன முடியுமோ அதை கொடுங்க. கொடுக்கிற தொகை முக்கியம் அல்ல, கொடுக்கிற மனம்தான் முக்கியம். அந்த மனதுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள், அவர்களோடு நீங்களும் சேர வேண்டும். நேற்றைக்கு பெருமானை பற்றி சிந்தித்தோம், இன்றைக்கு அபிராமி அந்தாதியை பற்றி சிந்திக்கலாம் என்று திருவருள் கூட்டியிருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி ரொம்ப சுருக்கமா அந்த வரலாறு சொல்லிடுறேன். நம்ம திருக்கடவூருக்கே அங்க சுப்பிரமணியர் அப்படின்னு ஒரு பட்டர், அம்மன் வழிபாடு செய்கிறவர். அவர் பாட்டுக்கு தினம் வருவார். அங்க கோவில் பிரகாரத்துல அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டிருப்பார். ஆனா வேணும்னே அந்த ஊர்ல சில பேருக்கு அவர் பேர்ல ஒரு மாதிரி பொறாம, என்ன இந்த ஆள் மட்டும் இவரை மட்டும் எல்லாம் வந்து காலில் விழுறாங்க, கும்பிடுறாங்க, இவர் என்னவோ அபிராமி அபிராமின்னு இருக்கிறாரு, ஊர் பெண்கள்லாம் வந்து இவர் காலில் விழுறாங்களே அப்படின்னு ஒரு பொறாமையினால எப்படியாவது அவர் பேரை கெடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. எல்லா காலத்திலையும் நல்ல பணி செய்கிறவர்கள் பெயரை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு பத்து பேர் இருப்பான். சார் தெரியுமா உங்களுக்கு, நம்பாதீங்க, அச்சோ நெத்தியில திருநீர் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏய், பேரை கெடுக்கிறதுல ஒரு சந்தோஷம் அவனுக்கு. இவனால பேர் எடுக்க முடியாது, கெடுத்து பேரை கெடுத்துருவோம். இவர் கோவிலில் தியானத்திலே ஆழ்ந்திருக்கிறார். அப்போ போஜ மகாராஜா வருகிறார். தஞ்சாவூரை ஆண்டு கூர்ந்த மன்னன் வருகிறான். அந்த ராஜா கிட்டக்க போய் சொல்றாங்க, ராஜா இந்த ஆள் இப்படிதான், நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சு கூட எழுந்து மரியாதை இல்லாம அவன் பாட்டுக்கு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்துருக்கிற மாதிரி நடிக்கிறான் ராஜா, நம்பாதீங்க. ஒரு கோவில் அர்ச்சகர் பட்டர், அவருக்கு இதை பத்திலாம் எதுவுமே தெரியாது, நடிக்கிறாரு. நீங்க வேணா கொஞ்சம் அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டு பாருங்க, அவர் என்ன பதில் சொல்றாருன்றதை வச்சே அவரு கொஞ்சம் கழண்டிருக்குன்னு தெரியும் ராஜா அப்படிங்கிற. ரெண்டு பேரையும் கோத்து விடுறான். ஒரு ராஜா பேசாம போயிருக்கலாம். ஒரு நினைச்சு பார்க்க ஆச்சரியமா இருக்கு. ஒரு ராஜாவை பத்தி எவனோ ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு சொல்லி அவர் பைத்தியங்க அப்படின்னா ராஜாக்கு தான் வேலையா, போய் உண்மையிலேயே நார்மலா அப்நார்மலா டெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாரா? ஒரு ராஜா எப்படியா செய்வாரு? அட ஊர்ல எவ்வளோ பேர் இருப்பான், இவர் அரசாங்க காரியத்தை பார்ப்பாரா, அம்மனை தரிசனம் பண்ணுவாரா, அதை விட்டு உக்காந்துருக்கிற ஒருத்தன் எப்படி இருக்கிறான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரா?
ஆனா அது இப்ப அபிராமியினுடைய திருவிளையாடல் அப்படி தொடங்குகிறது. என்னவோ ஒரு ராஜாக்கு தோணிச்சு, கிட்டக்க போனா பட்டரே இன்றைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்கறான். சும்மா டெஸ்ட் பண்ணும், அவங்களுக்கு இந்த நாலு நட்சத்திரம் இதெல்லாம் தெரியணும் இல்லையா, அடிப்படையான தகவல். இன்னைக்கு என்ன திதி? அன்னைக்கு அமாவாசை. இவரு உடனே கண்ணை மூடிக்கிட்டு மனதுக்குள்ளே அபிராமியினுடைய பூரணமான நிலவு மாதிரி முகம் தியானத்தில் இருக்கிற காரணத்தினால் இன்னைக்கா இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்ட்டார். பார்த்தா பாத்தீங்களா ராஜா, பாத்தீங்களா ராஜா, நான் சொன்னல இன்னைக்கு என்ன திதின்னு கூட தெரியல. இவன்லாம் ஒரு ஐயரா, இவன்லாம் இவன்லாம் ஒரு பட்டரா, இவன் திதி கூட தெரியலையே, விதி இவனெல்லாம் வச்சிருக்கிறீங்க, இன்னும் ஏத்தி விடுறான். இவர் ஒண்ணே கேட்டாரு, நன்றாக யோசித்து சொல்லுங்கள், இன்றைக்கு பௌர்ணமியா? ஆமாம், இன்றைக்கு பௌர்ணமி தான். இவர் மறுபடியும் சொல்றார். அப்படின்னா ஆகாயத்தில் இன்று மாலை பூரண நிலவு வருமா? நிச்சயம் வரும். இவர் சொல்றார் நிச்சயம் வரும். ஏன்னா இவருக்கு ஏற்கனவே உள்ளுக்குள்ள வந்துருச்சு, நிச்சயம் வரும். இந்த ராஜாக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, இன்று மாலை பூரணமான நிலவு ஆகாயத்தில் வரவில்லை என்றால் இவருக்கு அரிகண்டம் தண்டனை தாருங்கள் அப்படின்னு ஆணை கொடுத்துட்டு போயிடுறான். அரிகண்டம் அப்படின்னா கீழே நெருப்பு எரியும், ஒரு பலகை மேல அந்த தண்டனைக்கு உரியவங்களை நிக்க வச்சு அந்த பலகையை கயிறுல கோத்து மேல கட்டியிருப்பாங்க. இந்த ராஜா விசாரணை செய்ய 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 ராஜாவுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா அந்த முடி போட்ட கயிறுகள் ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்த்து கொண்டே வருவார்கள். கடைசி முடிச்சு அவிழ்கிற பொழுது அப்படியே நெருப்பிலே விழுந்து விடுவார்கள். அரிகண்டம் பா அப்படின்னு தண்டனை பேர். அந்த தண்டனையை கொடுத்து விட்டு போகிறார். இது எதுக்காகங்க இப்படி ஒரு திருவிளையாடல்? கொஞ்சம் வேடிக்கையா இல்ல? யாரோ ஒருத்தர் கண்ணை மூடிக்கிட்டு சிவனேன்னு இருக்கிறாரு, சக்தியேன்னு இருக்கிறாரு. திடீர்னு அங்கேருந்து ஒருத்தன் வந்து இன்னைக்கு சாயங்காலம் இவர் சொல்ற மாதிரி நிலா வரலன்னா இவருக்கு மரண தண்டனைன்னா என்னது இது? அங்கதான் நமக்கு ஒரு உண்மையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில சில சமயம் சில சிக்கல் வரும். ஆனால் அந்த சிக்கலின் மூலமாகத்தான் இப்ப அபிராம பட்டருடையிடமிருந்து மகத்தான அபிராமி அந்தாதி என்கிற ஞான பனுவல் தலைமுறை தலைமுறையாக தமிழ் மக்களுக்கு கிடைக்க போகிறது. இப்ப இப்படி ஒரு வரல அப்படின்னா அவர் பாட போறது இல்ல, அம்மா தாயேன்னு அபிராமி அந்தாதி அவர் பாட போறது இல்ல. இப்ப இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குறது மூலமா அவரிடம் இருந்து அபிராமி அந்தாதி நமக்கு கிடைத்து அடுத்து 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 கோடிக்கணக்கான மக்களினுடைய உள்ளங்களிலே மகேஸ்வரியினுடைய பேர் அருள் வர வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு சிக்கலை அம்பிகை உருவாக்குகிறார். இப்படி சொல்றனே, எந்த துன்பத்திற்குள்ளே எந்த இன்பம் ஒளிந்திருக்கிறது என்று துன்பப்படுகிற பொழுது தெரியாது. அதற்கு பிறகு இன்பம் வருகிற பொழுதுதான் ஆஹா இதற்குத்தான் அந்த துன்பத்தை தந்தாளா என்று தோன்றும். சார், குழந்தை தூங்கிக்கிட்டே இருக்குது, அந்த குழந்தை மேல ஒரு பூ எடுத்து போட்டீங்கன்னு வச்சுங்க, பக்கத்துல படுத்திருக்கிற அம்மா டக்குன்னு தட்டி விட்டுருவாங்க. அந்த குழந்தை லேசா தூக்கத்துல அப்படின்னா கூட என்னடா ஆச்சுக்கன்னா டக்குன்னு மூச்சு பார்த்து தூங்குடா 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 தட்டுவாங்க. இல்ல, ஆனா அதே அம்மா குழந்தைக்கு மூணு நாள் உடம்பு சுடுதுன்னு வச்சுக்கோங்க, ஜுரம் வாந்தியா எடுக்குது, என்ன பண்ணுவா? குழந்தைய தூக்கி தோல்ல போட்டு நேரா டாக்டர்கிட்ட போய், டாக்டர் டாக்டர் பிள்ளைக்கு ஊசி போட்டு உடனடியா சரி பண்ணுங்க, மூணு நாளா கொதிக்குது. அவர் ஊசி மருந்து எடுத்துட்டு வருவாரு, குழந்தை பார்த்துட்டு ஓன்னு அழுவுது, ஊசி வேண்டாம் ஊசி வேண்டாம் அப்படின்னு. சு பேசாம இரு டாக்டர், நீங்க ரெண்டு ஊசியா வேணாலும் போடுங்க, அதுக்கு உடம்பு சரியானா போதுன்றாங்க அந்த அம்மா. எந்த அம்மா? லேசா சிணுங்கினாலே பதறி போற அம்மா. இப்ப அது கதறினா கூட பேசாம இரு, ரெண்டு ஊசி வேணாலும் போடுங்கன்றாங்க. என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம், நாளைக்கு இந்த குழந்தை பூரணமான ஆரோக்கியம் பெற்று ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஊசி என்கின்ற சின்ன துன்பத்தை தருகின்றாள். சில துன்பங்களை தருவதன் மூலமாகத்தான் நமக்கு வாழ்க்கையிலும் அண்டாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சில துன்பங்களை தந்துதான் நிரந்தர இன்பங்களுக்கு ஆளாக்குவாள் என்பதை அபிராம பட்டர் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறாள் அபிராமி.